வாங்க, பால் குடிக்கும் போட்டி. உங்கள் தருணம் எப்படி இருக்குது தனசேகர்?
தற்பொழுது
ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
தற்போது நீங்கெல்லாம் அப்படியே சின்ன வயசுக்கு போறீங்க. பால் குடி மாறாத வயசுன்னு சொல்லுவாங்களாமா?
ப்ரோ, உங்களுக்கு இந்த அனுபவம் எப்படி இருக்கு ப்ரோ?
குழந்தைகளாக இருக்கும்போது நீங்கெல்லாம் பாட்டில்ல பால் குடிச்சிருப்பீங்க. நினைவு கூறும் வகையில் போட்டிருக்கு, சுகர் போட்டிருக்கு தம்பி. அழகா. அதுல சிறிதாக ஓர் போட்டு
காலையில் முதல் பால் கண்ணுக்குட்டிக்கு தான்.
இப்படி நாங்களே நேரடியாக மாட்டை பார்த்துக்கிறதால மாட்டுக்கு எந்த ஒரு சின்ன பிரச்சனையானாலும்
உடனே என் கண்ணில் பட்டுடும்.
இந்த வாழ்க்கை தான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. காற்று, இயற்கை, சந்தோஷமான குடும்பம்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை.
ஈஸி ஈஸி வரல.
கொசு தொல்லை தாங்க முடியல. அப்ப அப்ப ஒவ்வொரு கொசா வருது.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
அடே அப்ப எல்லாரும் சிரிங்க.
முதல் வீரராக பால் குட்டி பால் குடித்ததில் மாபெரும் மன்னன் அவர்கள் இரண்டாவது பரிசு வெற்றி பெற்றவர்களுக்கு.
சொல்லு.
வெற்றி பெற்றவர்களுக்கு அவர் குடித்த பால் குடியை பால் குடியை இலவசமாக கொடுத்து விடுங்கள். நல்லா உறிஞ்சி குடிங்க தம்பி, மெதுவா குடிங்க.
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
பட்டு கருப்பட்டிய வாசமுள்ள ரோசாவா கட்டரும்பு மொச்சுதுன்னு சொன்னாங்க. ரொம்ப
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும். உங்கள் பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு 100 சப்ஸ்கிரைப் வந்தால் அவங்க குடும்பம் செழிக்கும், அவங்கள சுற்றி உள்ள எல்லாரும் செழிப்பாங்க. கண்டிப்பாக ஆதரவு கொடுங்க நண்பர்களே. வீடியோவை தள்ளாமல் பாருங்கள். என்னுடைய ஆதரவு கண்டிப்பாக உண்டு.